ரைட்ரா, போட்டோ போட்டோ. எவ்வளவு தூரம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து அரட்டை அடிப்பேன்னு நானும் பாக்குறேன்டா, பாக்குறேன். நல்லா கேட்டுக்கோங்க மக்களே, நல்லா கேட்டுக்கோங்க. ஒருத்தர் எம்எல்ஏ, ஒருத்தர் கலெக்டர், ஒருத்தர் போலீஸ் ஆபீசர், ஒருத்தர் விவசாயி. ஒரு ஆட்டோ புடிச்சு ஒரு ஆட்டோ புடிச்சு ஒரு பச்சை பிள்ளைய கூட்டு போக இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வரும்னு காத்துக்கிட்டு இருக்கானுங்க. இல்ல எந்த ஆங்கிள் பார்த்தாலும் பஸ்ஸுக்கு காத்திருக்கிற பையில மாதிரியே தெரியுது. பொம்பளை பிள்ளைய பாக்கிறதுக்கு உட்கார்ந்து இருக்கானுங்க. இன்னைக்கு பலி அடுத்தா அழகா நான் பாட்டி கூடயே போயிருப்பேன். இல்ல தங்கம், உன்னை நாங்க கூட்டு போறேன்னு கூட்டிட்டு வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு மணி நேரமா உட்கார்ந்து இருக்கானுங்க. டேய், பொம்பளை பிள்ளைய பார்த்ததெல்லாம் போதும்டா. பொம்பளை பின்னாடி போனா எவனும் உருப்பட்டது சரித்திரமே கிடையாது. எவ்வளவுதான் சொன்னாலும் புத்தியும் வர மாட்டேங்குது. மாமா,
இருந்தா போவோம் போவோம், இருமா போவோம்.
சித்தப்பு,
ரொம்ப அவசரப்படுவா.
அவசரப்படுறேனா? ரெண்டு மணி நேரம் ஆகுதா? ரெண்டு மணி நேரம் ஆகுது. இன்னைக்கு வேற எங்க அம்மாக்கு குழந்தை பிறகு, நான் வேற தம்பி தான் வேணும்னு ஒத்த கால்ல அடம் பிடிச்சிருக்கேன். தெய்வம் கருணை காட்டுதா இல்லையான்னு தெரியலன்னு நான் பக்கு பக்குன்னு நின்னுகிட்டு இருக்கேன். இவ்வளவு பொம்பளை பிள்ளைய பாக்கிறதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கானுவல.
டேய், என்ன வெறுப்பேத்தாதீங்கடா.
அதுக்குதான் சொன்னேன், வாங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
இவனு கிடக்கான தங்க புள்ள, நாம போவோம் வாமான் பரசு.
இதேதான் இந்த மாமா ரெண்டு மணி நேரமா சொல்லிட்டு இருக்காரு, கூட்டு தான் போக மாட்டேக்காரு. நம்ம தாய்களா ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளை வந்துதான் போவாங்கல, உங்களை பார்த்தாதான் இவனு இடத்த காலி பண்ணுவானுங்க. இந்த நேரம் பார்த்து ஒரு பொம்பளை பிள்ளை வர மாட்டேங்குதே.
டேய், என்னடா இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட் வெறிச்சோடி கிடக்குது? டேய், நாளை இப்ப அப்படி கிடையாது என்ன? ஆமா, அதுக்கு தத்து ஆத்து மடிச்சு கட்டிட்டு ரெண்டு மணி நேரமா நிக்காது. டேய் டேய், நீ பேசாதடா, நீ பேசாதடா. ஏய், நான் பேச வேண்டாம், நான் பேச வேண்டாம். இவன் என்ன பண்ணுவ?
பேசிக்கிட்டே இருந்தா அப்படி சித்தப்பு, யார் பெரியவன அடிச்சு காட்டினாங்கன்னு தெரியும்.
அப்படி சொல்லு தங்க புள்ள.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது. அழகா நான் பாட்டி கூடயே போயிருப்பேன். பாவி மேல எட்ட புடிச்சு வச்சிருக்கானுங்க. இவனை சைட் அடிக்கிறதுக்கு சேஃப்டிக்கு. மாட்டா எங்க வீட்டு பிள்ளை கூட வந்தான்னு சொல்லாதும்மா. என்னமோ நேக்க யோசிக்கானுவே. ஆனா ஒண்ணுடா, உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்டா, உங்ககிட்ட இருந்து கத்துக்கணும்.
டேய், அங்க பாருங்கடா.
அப்பாடா, நெஞ்சில பால்ல வாக்க வந்த தெய்வமே, அட தெய்வமே. நல்ல நேரம் ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சு. இல்லைன்னா இவனுக்கு இப்போதைக்கு என்ன கூட்டு போக மாட்டானுங்க.
டேய், என் கண்ணு என்னடா இவ்வளவு சைனிங்கா இருக்குது? ஆ? ச்சே, ஆப்பிள் கண்ண மாதிரி இருக்குடா. டேய், நான் ஒரு பல்சர் வண்டி எடுக்கலாம்னு இருக்கேன்டா. நான் ஆல்ரெடி எவ்வளவு எடுத்துட்டேன்டா. என்ன பின்னாடி வச்சு கூட்டு போறதுக்கு தான் ஜோடி இல்ல. ஏன்டா விக்ரம், ரோகிணி இல்ல? பருவ பையில. டேய், நான் பல்சர் எடுத்திருக்கேன். என்ன தோரணையா கெத்தா பின்னாடி வச்சு கூட்டு போறதுக்கு? அதான் உன் புது பொண்டாட்டி இருக்கால.
சும்மா இல்ல.
இவனுங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணனே எனக்கே தெரியல. சரி, நல்ல நேரம் இந்த தாயார் வந்துச்சு, இல்லைன்னா இவனுக்கு இப்போதைக்கு கிளம்பிருக்க மாட்டானுங்க. பஸ் வருமானு தெரியலையே.
டேய் பஸ் பஸ் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வரும். டேய் என் ஸ்கின்னுக்கு நான் என்ன தெரியுமாடா போடுறேன்? எருமை மாட்டு சாணி என்ன போடுற? டேய் சும்மா இருடா. என் மாப்பிள்ள ஒரு நாளைக்கு பத்து ஆப்பிள் பழம் சாப்பிடா தெரியுமா? தங்கச்சியை கட்டி கொடுத்துருக்க மறந்துடாத. அதுக்கு என்ன, என் மாப்பிள்ள ஹீரோ மாதிரி இருக்காடா, ஹீரோ மாதிரி. அப்படி சொல்லுங்க தான். பாத்தியாடா யாழினி, யாழினி, டேய் யாழினி, உன் பொண்டாட்டி யாழினி வரா பாரு. நாங்க தான்டா பாக்கணும், நீ பாக்க கூடாது. நான் ஃபர்ஸ்ட் தான்டா பார்த்தேன். அதெல்லாம் நானும் சொன்னேன் யாழினி வரான்னு. நீ பாத்துருவ. டேய் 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 என்னடா கிசாரி? டேய் என்னடா அந்த பிள்ளை திரும்ப மாட்டேங்குது. டேய் சினிமா எடுக்கலாம்னு இருக்கேன், ஹீரோயினி தாண்டா கிடைக்கவே மாட்டேங்கிறாங்க. நான் எதிர்பார்க்கிற மாதிரி ஹீரோயினி கிடைச்சிட்டாங்கன்னா சீக்கிரம் பூஜையை போட்டு படுத்த ஆரம்பிச்சிடலாம். டேய் நான் தான்டா ஹீரோ. இவன் வேற. சரி சரி சரி, இல்ல ஹீரோயினிய தேடிக்கிட்டு இருக்கோம், ஹீரோயினியே கிடைக்கல. கிடைச்சா படம் எடுப்போம்டா.
இந்த புள்ள திரும்ப போறது இல்ல, இவனுக்கு என்ன கூட்டு போறதும் இல்ல. சித்தி
என் தங்க புள்ள, என் தங்க புள்ள தான்டா. விளங்குடா விளங்கு. பச்சை புள்ள நொந்து போய் கூப்பிடுதுடா. ஏமா திரும்ப என் மாப்பிள்ளை வேணாம் நீ கூப்பிடுவாரு. பாருங்க தான். டேய் உன் தங்கச்சி கட்டி கொடுத்துருக்கடா. அதுக்கு என்னடா அப்பவே அதே சொல்லிக்கிட்டு இருப்பான். பொறாம தான் அவனுக்கு ரொம்ப பொறாம. டேய் ஹீரோயினி கிடைச்சிட்டாங்கடா, எவ்வளவு அழகா இருக்காங்க பாருடா. ஆமாடா, ஆனா பேர் என்னன்னு தெரியலையே. ஏமா உன் பேர் என்ன பேரு? டேய் யாழினி வரா பாரு. டேய் யாழினி உன் பொண்டாட்டி யாழினி வரா பாரு. ஏண்டா டேய் ஏண்டா ஏண்டா நான் போத்த மட்டும் இப்படி சொல்லிருக்கீங்க? நீ பாக்க கூடாடா. ஆ பாக்க கூடாது. ஏன் பார்க்க கூடாது? எதுக்கு பார்க்க கூடாதுன்னு கேட்கேன். உனக்கு தான் யாழினி இருக்காளடா. ஏய் உனி ரெட்ட பிள்ளைக்கு அப்பன்டா, ரெட்ட பிள்ளைக்கு அப்பன். இப்ப மூணாவது வேற. பாடா வெக்கமா இருக்குடா, சும்மா இருடா. இந்த காலத்துல அசராம நின்னு அடிச்சுக்கிட்டு இருக்க மூணு மூணு மட்டுமா? அதான் அவன் மிதிச்சு தள்ளுங்க. டேய் அவர் வித விதமா பெத்து போட போறாரு, நீ மூணு சொல்லிக்கிட்டு இருக்கா. வளர்க்குறது யாருடா? நாங்க வளர்ப்போம். அப்படி சொல்லுங்க தான். பல்லு இருக்கிற பக்கோடா சாப்பிடலாம், உனக்கு என்னடா? டேய் அளவோட சாப்பிட சொல்லுடா. ஒத்துக்கிடாம போயிட போகுது. அதெல்லாம் ஒத்துக்கணும். நான் சொன்னது நாட்டுக்கு. நீ வருஷத்துக்கு ரெண்டு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, மறந்துடாத. அது என் யோகம். இதெல்லாம் ரெட்டியா போறக்கு நான் என்ன பண்ணுவேன்? சும்மாவே இருந்தா அப்படிதான்டா போறக்கும். இவன் பிரிச்சு தள்ளிட்டாரு. டேய் நான் தான் டியூட்டிக்கு போறேனாக்கோ. ஏது அந்த ஸ்டேஷன்ல நின்னுட்டு நின்னுட்டு வருவியாதா? என்னடா என் மாப்பிள்ளை பத்தி நீ புசுக்கு புசுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? பொண்ணுன்னா பொண்ணில்ல தெய்வமுங்க, அவ கண்ணம் பார்த்தா ஐயோ ஐயோ என்னவென்று சொல்வதம்மா, வஞ்சி அவள் பேரழகு சொல்ல மொழி இல்லையம்மா, கொஞ்சி வரும் பேரழகு நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியை தான் நல்ல அழகு என்பேன், நல்ல அழகு என்பேன். டேய் இப்ப நம்ம தெருல வரும்போது அந்த பிள்ளை பார்த்து இந்த பட்டம் படிச்ச, அது தெரு பிள்ளைடா. நம்ம மேல் தெருடி வரும்போது பத்தி ஒரு பிள்ளை பார்த்து அப்ப இந்த பட்டம் படிச்ச, அது மேல் தெருவு. நீ மாப்பிள்ள அவன் மருமவன். ஆ என் மாப்பிள்ள சொக்க தங்கம். ஒரு கண்ணில் பார்த்தால் கொள்ளை அழகு, நேரடியை பார்த்தால் கொள்ளை அழகு. குடியிருப்போ கூண்டு கிளியே, கொஞ்சி கிடப்போ வாடி வெளியே. சாமத்துல வார எம்மா சாமந்தி பூ தார, கோவப்பட்டு பார்த்தா எம்மா வந்த வழி போற.
மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வந்த வெட்டி பயில கதைய நீயும் கேளு. டுவெல்பி பஸ் போயிட்டா?
அதுக்குத்தான் நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க வர சொன்னா தான் வரவே செய்யும். ஆமா, நம்ம எல்லாரும் ஒன்னா. என்ன டெய்லியும் உன் பொண்டாட்டி யாருமே வர பாரு. டேய் விக்ரம், உன் ஒய்ஃபுக்கு எப்போ டேட் கொடுத்துருக்காங்க? ஏற்கனவே மொதல் ரெண்டு ரெட்ட புள்ள, இப்பவும் ரெட்ட புள்ள தான்டா இருக்க வாய்ப்பு இருக்குது. கம்ம பையல எப்படி இருக்கு?
சரி, நான் ஆட்டோ பிடிச்சா போய்க்கிறேன்.
பஸ்லயே போலாமே.
இல்ல, பக்கத்துல கோயிலுக்கு தான் போகணும். நான் ஆட்டோ பிடிச்சா போய்க்கிறேன்.
ச்சே, என்னடா அந்த புள்ளி புஷ்னு போயிட்டு. என்ன அந்த டேனியல் பையன் தான் எவ்வளவு தாட்டி கொடுத்தா? நீ மூடிக்கிட்டு பார்க்க வேண்டியதுதானே. எதுக்கு யாழினி வரா யாழினி வரான்னு சொன்ன? நாங்க உண்மை சொன்னோம். அப்போ நான் மட்டும் என்ன பொய்யாட சொன்னேன்?
சித்தப்பா, மாமா, போமா வேண்டாமா?
போவோம் போவோம், பஸ் வந்துடும் பஸ் வந்துடும், போயிருவோம் போயிருவோம் போயிருவோம். ஏம்மா தங்கம், உனக்கு கட்டாயம் ஆம்பளை பையன் தான் வேணுமா? உனக்கு தம்பி பாப்பா தான் வேணுமா? ஏமா தங்கம்
எப்படியெல்லாம் வளர்க்க கூடாதுங்கன்னு நான் கத்துக்கிட்டேன். அதனால என் தம்பி எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன சொல்லுத?
ஆமா, உங்களெல்லாம் பார்த்து வளர்ந்துருக்கோம்ல, எப்படி எப்படி வளரக்கூடாதுன்னு உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். என் தம்பிய சூப்பரா வளர்ப்பேன்.
அப்படியா? ஒருவேளை பொம்பளை பிள்ளை வந்துட்டுனா?
இல்ல, எனக்கு தம்பி தான் பிறக்கும்.
இல்ல நம்ம கையிலயா இருக்குது.
சித்தப்பு வாங்க மாட்டேன்.
இல்ல சொன்னேன், இல்ல நம்ம கையிலயா இருக்கு. என்னடா இருக்கிறமே, இப்பெல்லாம் அடம் பிடிக்க கூடாது கேட்டியா? அதான் ஒண்ணுக்கு நாலு தம்பி நம்ம வீட்டுல இருக்கானே.
இல்ல, எனக்கு குட்டி தம்பி தான் வேணும்.
அதான் பொண்ணு தர மாமாக்குன்னு பத்து நாள்ல பிறந்துருவானே.
அதெல்லாம் பொண்ணு தர மாமா என்கிட்ட தரவே மாட்டாங்க. எனக்கு எனக்கு ஒரு தம்பினா என்கிட்ட கொடுப்பாங்க. பொண்ணு தர மாமா வந்து தர்றதாவது.
எதுக்கும் அப்படி சொல்லுத?
அதுக்கு காரணம் இருக்குது.
டேய், அவன் சரியாதான் சொல்லிக்கிட்டு இருக்கா. டேய் டேய் விக்ரம் விக்ரம், என்னடா என்னாச்சு? அதான் அந்த புள்ள போயிட்டு சோத நிக்கும் அவ்வளவுடா. யார் இவங்க? என் மூணாவது பையன். இவன் பிறந்த கொஞ்ச நாள்ல தான் நான் போனேன். என் பையன் எப்படி வளர்ந்து உட்கார்ந்துருக்கான். ஆனா நின்னுகிட்டு இருக்கான் பாரு, அவன் தான் உன் பையன். உன்னே மாதிரி சுருண்ட முடி அவன் தான். ஆ உன் பிள்ளைதான் உன் பிள்ளைதான். ஆனா நிக்கான் பாரு, அவன் தான் உன் பிள்ளை.
கோப்பாவா என்ன பார்த்தா கோபப்படுவா.
அதெல்லாம் கோவப்பட மாட்டான். அவனுக்கு உன்னை யாருன்னு தெரியுமா?
நான் நான் பார்த்தேன் குட்டி புள்ளைல ஸ்கூல் ஸ்கூல்ல பார்த்தேன். அவனுக்கு என்ன பிடிக்கலையா?
என்ன விக்ரம் பயமா சகைச்சு போய் நிக்கான். யாருப்பா அப்படி பொண்ணு திறன மாதிரியே? என்ன விக்ரமா நிக்கான்? இல்ல விக்ரமே, நீ ஏன்டா என் மாப்பிள்ளைய குறை சொல்லிட்டே இருக்க? இவன் தெரிஞ்சு உட்காந்துருக்கானா தெரியாம உட்காந்துருக்கானா? அப்படியே பொண்ணு திறன வயசானா எப்படி இருக்கும், அப்படியே இருக்காரே. ஏன்டா தருணு? ஆ என்னடா அங்க நிக்கார்ல ஒரு ஆளு. யாடா பாவி பையனும் பாக்கல போலுக்கு. டேய் அந்த தள்ளி நிக்கார்லடா என் பக்கத்துல. இரு நான் பாக்க, ஏதோ பொம்பளை நிக்குது. டேய் அது பக்கத்துல பாருடா. ஆமா யாரு? யாரா? உனக்கு எதுவும் தோணல? என்னடா தோணணும்? என்ன விக்ரமே? ஒண்ணு இல்லடா. அப்போ உன் பையனுக்கு உனக்கு தெரியாதா?
தெரியாது. அவனுக்கு என்ன தெரியாது. குட்டி பிள்ளைல பார்த்தா நல்ல சிவா அடிச்சுட்டா அவனை. அடி அடி அடிச்சுட்டா. என்ன பார்க்க கூடாதுன்னு அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டா. அதான் அப்புறம் நான் பார்க்க வரல. என்னால என் புள்ள அடி வாங்க கூடாதுல்ல.
உன் பையன் உன்னையே தான் பாத்துக்கிட்டு இருக்கான் பாரு.
நல்ல சிவா அடிப்பான் என் புள்ளைய. நல்ல சிவா அடிப்பான்.
கொன்னு போட்டுற. நான் இருக்கேன்ல, அண்ணன் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். உன் பிள்ளைகிட்ட பேசு போ.
அவனுக்கு என்ன பிடிக்குமா? நான் பைத்தியக்காரி மாதிரி இருக்கேன்.
பிடிக்கும், நீ எப்படி இருந்தாலும் பிடிக்கும் போ.
நான் கோட்டிக்காரி மாதிரி இருக்கேன். என் புள்ள அழகு போல இருக்கான். என்ன அம்மாவா ஏத்துக்குவானா?
உன் புள்ள போயிட்டான்.
நான் சொன்னல அவனுக்கு என்ன பார்க்க பிடிக்காது. நான் அசிங்கமா பைத்தியக்காரி மாதிரி இருக்கல, அவனுக்கு என்ன பிடிக்காதுன்னு. அவனு போல அவனுக்கு என்ன பிடிக்காதுன்னு. நான் கோட்டிக்காரி மாதிரி இருக்கல, என்ன பிடிக்காதுல்லன்னு.
தப்பா நினைச்சிட்டு இருக்க. அவனுக்கு நீ யாருன்னு தெரியாது, அதான் அப்படின்னு இருக்கான். நீ யாருன்னு அவனுக்கு தெரிஞ்சுனா எப்படி விடுவான் சொல்லி? அவன் அண்ணன் கிளிக்கிட்ட இருக்கான், சொக்க தங்கமா இருப்பான். நீ நினைக்கிற மாதிரி இல்ல தங்கம்.
அவன் என்ன பார்க்கல, என்ன அம்மானு கூப்பிடலன்னு.
தங்கம், என் தங்கம் பிள்ளை அண்ணன் இருக்கான்ல, உன் பிள்ளைய உன்கிட்ட கொண்டு சேர்க்குறது இந்த அண்ணனோட பொறுப்பு.
எங்கண்ணே போன? என்ன எங்கண்ணே விட்டுட்டு போன?
நீ இருந்தா எனக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது என்ன.
மத்த உசுரை காப்பாத்ததுக்கு உடனே எனக்கு நெருக்கமான உறவுகளெல்லாம் நான் இழந்துட்டேன். எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கிறேம்மா. மத்தவங்களுக்காக உடனே திரும்பி பார்த்தா எனக்குன்னு யாரும் இல்லை.
அண்ணே அண்ணே
எனக்கும் யாரும் இல்லை. என் பிள்ளைங்களுக்கே என்ன யாருன்னு தெரியாது. நான் மூணாவது பிள்ளைங்க தான் உட்காந்துருக்கான். அவனுக்கு நான் யாருன்னே தெரியாது. இனி போய் நான் தான் அப்பானாலும் எங்கடா வந்தேன்னு கேட்பான், எங்களுக்கு என்னடா செஞ்சேன்னு கேட்பான், எங்களெல்லாம் தவிக்கிட்டு எங்கடா போனேன்னு கேட்பான். புள்ளைய கூட உரிமை கொண்டாட முடியாது. அவனை வளர்க்கல, அவனுக்கு சோத்து போடல, அவனை படிக்க வைக்கல, ஆளாக்கல, வேலை எடுத்து கொடுக்கல. இனி போய் நான் அப்பேன்னு சொல்லிக்கிட்டு அவன்கிட்ட நான் உரிமை கொண்டாட கூட முடியாது. மத்த பிள்ளைங்களை படிக்க வைக்க உடனேனா என் பிள்ளைங்களை விட்டுட்டேன். பாரு, உன் பிள்ளைய உன்கிட்ட கொண்டு சேர்க்கிறது என் பொறுப்பு. இவன் எங்க போனா? இல்ல விக்ரமே, பெரியவரே இங்க வாங்க, எழுந்து உட்காருங்க. இந்த இடம் கிடக்கு பாருங்க, உட்காருங்க. பெரியவர்னு கூப்பிடுறான். நான் பெத்த மூணாவது புள்ள, என்ன பெரியவர்னு கூப்பிடுறான். சரி வா, உட்கார்.
வேண்டானே போவுன்னு என் பிள்ளைய என்ன வேண்டான்னு போயிட்டா. எனக்கு வேண்டானே, வானே போலாம்.
இல்ல, உன் புள்ள போமாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவன் அன்னைக்கிளி கிட்ட வளர்ந்துருக்கான். அவ காலங்களை புரிய வச்சிருப்பா, மனுஷங்களை பத்தி புரிய வச்சிருப்பா. அவ ரொம்ப ஞானம் உள்ளவா, நல்லதை கட்டாயமா சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பா. அவன் தப்பா போயிருக்க மாட்டான். என்ன நம்பு, நான் அன்னக்கிளி நம்புறேன். அவ வளர்ப்பு நல்லா இருக்கும். அம்மா, உன்னை நான் விட்டுட்டேனம்மா. இன்னைக்கு நான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து உன்னை விட்டுட்டேனம்மா. பைத்தியக்காரியா இருந்தேன், பைத்தியக்காரியா போய் சேர்ந்துட்டியம்மா. ஒரு புள்ளையா நான் எதுவுமே உனக்கு செய்யலையம்மா. என்ன பிறவி எடுத்து வந்தம்மா, என்னையம்மா சுமந்து பெத்த. உன்னை பார்க்காத பாவிமா நான். உன்கிட்ட அன்ப நாள் மாத்த நான் பேசினதும் இல்லை, உன்னை அம்மான்னு கூப்பிட்டதும் இல்லை, ஒரு வயசு வாரம் போட்டது இல்லை, உனக்கு கொல்லியும் வைக்கலையா. நான் என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் என் ஓரத்துல தினமும் அரிச்சுக்கிட்டு இருக்குமா. என் பிள்ளைங்களெல்லாம் பார்க்கும்போது என் மனசு அரிக்குமா. என் பெத்த தாய்க்கு நான் துரோகம் பண்ணிட்டேனேன்னு. அந்த நல்ல சிவ அடிக்கு பயந்து பயந்து நாளில் அவன் போதனைக்கு அடிமையாயி அவன் சொல்றதா சரின்னு உன்னை கைவிட்ட பாவிமா. எங்கம்மா அம்மா, உன்னை அம்மான்னு கூட கூப்பிடலையம்மா.
உன்னை நான் அம்மானு கூட கூடலையம்மா. இதை பெக்கும் போது உனக்கு ஒரு பதினாறு வயசு இருக்குமா? ஐயோ நல்ல புள்ளடா, உன்னை நாசம் பண்ணவனை கொன்னு புதைச்சிருக்கணும். நான் அவன் கூடயே அப்பேன்னு சுத்திட்டு இருந்திருக்கேன். பதினாறு வயசு புள்ள வாழ்க்கைய நாசம் பண்ணி உன்னை பைத்தியக்காரியாக்கி உன்கிட்ட இருந்து என்ன பிரிச்சு கடைசியில உன்னை மண்ணுக்குள்ளேயும் புதைச்சிட்டா அந்த நல்ல சிவன். அவங்கிட்டயே புள்ளையா இருந்திருக்கேன்னு. டேய் மாப்ள, டேய் மாப்ள, என்னடா தனியா வந்து அழுதுட்டு இருக்க? டேய் நான் ஒரு பாவிடா, ஒரு பாவிடா. டேய் மாப்ள, என்னடா என்னடா ஆச்சு உனக்கு? டேய் என்ன பெத்தவளை பார்த்து அம்மானே சொல்லாத ஒரு பாவிடா. சரிடா, இனிமே என்னடா பண்ண முடியும்? அதான் உங்க அம்மா இறந்து போச்சுன்னு சொன்னீங்க. எங்க அம்மாக்கு என்ன பெக்கும் போது பதினாலு வயசு தான்டா, பச்சை புள்ளடா. எங்க என்ன சொந்தம் கொண்டாடிடுவானு இந்த நல்ல எங்க அம்மா பைத்தியமாக்குனாண்டா. ஆமாடா, அவனுக்கு புள்ள தேவை. அனுபவிக்கிறதுக்கு பொம்பளை இருந்தா போதும், அவன் மூளை இருக்கவள வேண்டாம். பதினாலு வயசு புள்ளடா எங்க அம்மா. பாவி நான் அம்மானே கூப்பிடலடா, நான் அம்மானே கூப்பிடல. என்ன ஒரு வாட்டி ஹாஸ்டல்ல வந்து பார்க்க வந்துச்சு. எப்படியோ அரைக்குறை புத்தியில பைத்தியமா இருந்தாலும் புள்ள தெரியாமலாம் போயிரும். பைத்தியமா இருந்தாலும் என்ன தேடி வந்தது. எனக்கோ அம்மா பார்த்தோன்னு தண்ணி இல்லாம பாசம், ஓடி போய் கட்டி பிடிச்சு அழணும்னு தோணுச்சு. அம்மாவா எங்கேயாவது ஓடி போய் நம்ம ரெண்டு பேரும் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அஞ்சு வயசு கூட இருக்காடா எனக்கு. எனக்கு அம்மா பாசமே தெரியக்கூடாதுக்காக என்ன ஹாஸ்டலே விட்டு வளர்த்தான். எங்க அம்மா பார்த்த உடனே கட்டி பிடிச்சு அழணும் போல இருந்தது. பச்சை புள்ளடா நான். எங்க இந்த ஆட்கள் அனுப்புனான்னு தெரியல. எங்க அம்மாவை கரு கரணி இழுத்துட்டு போயிட்டான். என்னைக்கு அவன் அடிச்சு ஆடி இருக்கு தெரியுமா? வாழ்க்கையில யாராலையும் மறக்க முடியாது. அதனாலே அதுக்கப்புறமா அந்த அம்மா என்னை பார்க்க வந்ததுடா. நம்மள நம்ம அம்மா பார்த்தா நம்ம அம்மாவையும் அடிப்பா நம்மளையும் அடிப்பான்னு பயத்திலேயே நான் அந்த பொம்பளைய பார்க்கவே இல்லடா. அம்மானே நான் சொல்லல. அதுக்கப்புறம் அப்படி அப்படி போச்சுடா. நான் பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது மறுபடியும் அந்த அம்மா என்ன தேடி வந்தாங்கடா. அதுக்குள்ள என் புத்திய பேதலிக்க வச்சுட்டான். பொண்ணுங்க ஆசை எல்லாத்தையும் காட்டிட்டான்டா எனக்கு. நான் பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது என்னை எல்லாத்துக்கும் அடிமையாக்கிட்டான்டா. என்கிட்ட இருந்து தாய் பாசத்தை அறவே எடுத்துட்டான்டா. அப்ப நான் நினைச்சிருந்தா கூட அந்த அம்மாவை கூட்டிட்டு எங்கேயாவது போயிருக்க முடியும். நான் அப்படி செஞ்சிடக்கூடாதுன்னு பொண்ணு மாதுன்னு எல்லாத்தையும் எனக்கு கொடுத்து ஆடம்பர வாழ்க்கையை எனக்கு கொடுத்து பெத்த தாயை கூட நேசிக்க விடாத அரக்கனா மாத்திட்டான்டா.
காலேஜ் படிக்கும் போதெல்லாம் தினமும் பொண்ணு வேண்டாம் எனக்கு. ஆனா அதுல இருந்து இதை கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கொண்டு வந்தது கிஷோர் தான். அவன் இதெல்லாம் தப்புடா, இதெல்லாம் நமக்கு வேண்டாடான்னு சொல்லுவான். அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் ஒருத்தர் தான் எனக்கு இந்த உலகத்துல பிடிக்கும். எனக்காக முன்ன வந்து நிப்பான். இதை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டான். ரொம்ப நல்லவனா இருப்பான், படிப்பாளியா இருப்பான். என்னை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டான்டா. யாருக்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான். அவன் நல்லவனா கெட்டவனாங்கிறது எனக்கு முக்கியம் இல்லடா. அவன் என்னை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டான். யாருக்கிட்டையும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான். அவனுக்கு நான் நல்லா இருக்கணும். எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போயிடுவான்டா. அவன் கலெக்டர் ஆயிடுவான்னு எனக்கு தெரியும். எனக்கு படிப்பு சுட்டு போட்டாலும் வராது. ஆனா திருட்டுத்தனமா என்ன பாஸ் பண்ண வைப்பான்டா. இந்த உலகத்துல யாரும் இப்படி பண்ண மாட்டாங்கடா. அவனுக்கு அடுத்த ஸ்தானத்துலயே நான் போய் இருந்ததுக்காக எனக்காக அவன் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதுவான்டா. என்ன அவனுக்கு அடுத்தபடியா கொண்டுட்டு வந்துக்காக திரும்ப யோசிப்பான்டா. என்னை ஏன் அவன் கூடயே கூட்டிட்டு போவான்டா. அவன் மட்டும் இல்லைன்னா சத்தியமா சொல்றேன், இந்த விக்ரம்னு ஒருத்தன் இல்லவே இருக்க மாட்டான். எனக்கு இருந்த கெட்ட பழக்கத்துக்கு நான் எப்பவோ போய் சேர்ந்திருப்பேன். இல்லைன்னா சீரழிஞ்சு போயிருப்பேன். சத்தியமா அவன் தான்டா என்னை வீட்டுக்கு கொண்டு வந்தான். அன்பு பாசம் எல்லாத்தையும் கத்து கொடுத்தான். எங்க அப்பா முன்னாடி வில்லனா நடந்துடுவேன். அதே அவன்கிட்ட இருக்கும் போது விளையாட்டு பிள்ளையா இருப்பேன். அவன் தான் சொன்னான், இங்க இருந்தா உங்க அப்பா ஒண்ணு சீரழிச்சிருவாரு, நம்ம மிலிட்ரிக்கு போயிடலான்னு. அவன் தான் போலீஸ் ட்ரைனிங், மிலிட்ரி ட்ரைனிங் எல்லாத்துக்கும் அவன் தான் என்ன கூட்டிட்டு போவான். அவன் கூட அப்படி இப்படி இருக்கதான் என் வாழ்க்கையா இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு சந்தோஷம். அப்பெல்லாம் எனக்கு இந்த உலகத்துல யார் இருக்கான்னு கேட்டா ஆட்டோமேட்டிக்கா நான் கிஷோரை தான் கையை காட்டுவேன். என் வாழ்க்கையை நான் கிஷோருக்காக தான் நினைச்சேன். கொஞ்ச நாள்ல எங்க அம்மா இறந்துட்டாங்க செய்தி வந்தது. கிஷோர் அவன் கூட என்ன வச்சுக்கிட்டான். அம்மா இறந்துட்டுங்கனால நான் பெருசா கண்டுக்கல. ஆனா வெளியில யாரும் கேட்டா எங்க அம்மா இறந்துட்டுன்னு சொல்ல மாட்டேன். எங்க அம்மா உயிரோட தான் இருக்குன்னு சொல்லுவேன். யார் கேட்டாலும் எங்க அம்மா உசுரோட இருக்கு உசுரோட இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா செத்துட்டுங்கிறத என்னால ஏத்துக்க முடியல. அதை ஏத்துக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. யார் கேட்டாலும் எங்க அம்மா உயிரோட இருக்கு உயிரோட இருக்குன்னு சொல்லுவேன். சரிடா, இப்ப எதுக்கு அதை நினைச்சு நினைச்சு அழுத? இல்லடா, இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு அம்மாவை பார்த்தேன்டா. அந்த சுருண்ட முடி, அந்த வெகுளி பார்வை, அப்படி எங்க அம்மா மாதிரியே இருக்குடா. ஆமாடா, முடி ஒன்ன மாதிரியே இருக்குடா. ஆமாடா, எங்க அம்மாக்கும் முடி அப்படிதான் இருக்கும், சுருண்ட முடிடா. அது பைத்தியமாக்கப்பட்டதுனால தான் அப்படி ஆயிட்டாங்க. எங்க அம்மா சின்ன பிள்ளை அழகா தான் இருப்பாங்க. சுருண்ட முடியாதுமா, ரொம்ப அழகா இருப்பாங்க. என்னையே மாதிரி எங்க அம்மா அழகா இருப்பாங்கடா. அது நல்ல சிவன் தாண்டா, பைத்தியமாக்குக்காக அப்படி பண்ணி வச்சுட்டான். அதான் அந்த அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துட்டு. குழந்தை மாதிரி அழாதடா, நீ அழுறத பார்க்க முடியல. டேய், என்னன்னு கவனிச்சியா? அந்த பெரியவர் கூட அப்படி பொண்ணுத்திர மாதிரியே இருக்காரு பாத்தியா? நான் அவரெல்லாம் பார்க்கலையே. ஆமாடா, அவர் அப்படியே பொண்ணுத்திர மாதிரியே இருந்தாரு. பொண்ணுத்திரனுக்கு வயசானா இப்படி இருக்கும், பொண்ணுத்திரன் வயசானா எப்படி இருப்பாரு? அப்படியேதான் இருக்கு. என்ன கொஞ்சம் வளர்த்தியா இருக்காரு, அவ்வளவுதான். சொன்னா வா போய் பார்க்கலாம். ஆமாடா, சீக்கிரமா நான் காட்டுறேன்.
டேய், இங்க தானே நின்றுட்டு இருந்தாங்க, ஆளை காணோம், ஆளை காணோம். அதான்டா இதுல தானே நின்றுட்டு இருந்தாங்க. நான் தான் ஒண்ணு சொல்ல வந்தேன். டேய், பஸ் வந்திருக்கும்னு நினைக்கேன். டேய், இவனுங்களையும் காணல, ரெண்டு பேரும் போயிட்டு காணோம்ல, அப்ப போயிட்டாங்கன்னு நினைக்கேன். அந்த அம்மாவை கூட கொஞ்சம் நின்று பார்த்துருக்கலாமோ? ரொம்ப ஆசையா இருக்காடா. பெத்த தாயை பார்க்க ஆசை இல்லாம இருக்குமாடா? நீ நினைச்சா என்ன பார்க்க விட முடியும்? ரோகிணி என் பையன் எடுத்து சோறு ஊட்டும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, எப்பவும் பையனோட தான் கூடயே வச்சிருப்பான். அந்த பையனை விட்டு எங்கேயும் போகவே மாட்டான். அவனை சேட்டை பண்ண நான் தூர விரட்டினா கூட என்ன சத்தம் போட்டுட்டு பிள்ளைங்களை தூக்கி மல்லு தூக்கி வச்சு கொல்லட்டுவான். அதை பார்க்கும்போது என் தாய்க்கு அந்த பாக்கியத்தை நான் கொடுக்கலையே. என் அம்மாவும் அதுக்கெல்லாம் ஆசைப்பட்டிருப்பாளடா. அந்த பதினாறு வயசு பிள்ளைக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கலையடா. ஒரு எனக்கு சாம என் தலையில இருக்குமோடா? ஏய், நீ வஞ்சிக்கப்பட்டிருக்கடா. தாயும் புள்ளியும் பிரிச்சு பெத்தவளை பைத்தியக்காரி ஆக்கியிருக்கா. அந்த பாவத்துக்கு இன்னும் உனக்கு இருக்கிற தண்டனை. தேன்மொழிக்கு இப்ப முடியல. இல்லைன்னு வச்சுக்க அவ ஆட்டம் வெறித்தனமா இருக்கும். விட மாட்டா. உன் அப்பனை விடவே மாட்டா. உன் அப்பன் அவளுக்கு என்னமோ பண்ணிருக்கான், அதான் அந்த புள்ள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. யாரு விட்டாலும் தேன்மொழி எல்லாம் விட மாட்டா. டேய், மதன் அம்மாவை கல்யாணம் பண்ணும் போதும் மதன் அம்மாவுக்கு பதிமூணு வயசு தானாண்டா. தெரியும், அன்னைக்கிளி பாட்டு தான் சொன்னாங்க. எவ்வளவு கொடுமைடா இதெல்லாம். அவளுக்கு அப்படி ஒரு வெறி. டேய், இப்படிப்பட்ட அப்பம்லாம் உலகத்துல வாழணுமாடா சொல்லு? உன் இடத்துல நான்லாம் இருந்துன்னு வச்சுக்கய்ய, அவனெல்லாம் எனக்கு வெறி வரும்டா. அவனை ஏதாவது பண்ணணுங்கிற வெறி வரும். அதான் அப்பே அப்பே அப்பேன்னு சொல்லி சொல்லி ஏதோ அப்ப பசத்துல அப்படியே வந்துருவேண்டா. டேய், அவன் உனக்கு அப்பன் எல்லாம் இல்ல. நீ என்னடா அப்பன் நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னடா சொல்ற? அப்பனா? அப்பனுக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? அப்ப நான் பெத்த புள்ளைக்கு நல்ல ஒழுக்கங்களையும் பண்புகளையும் கத்து கொடுக்கறான் பாரு ஆசான். உங்க அப்பா உனக்கு என்னடா கத்து கொடுத்தான்? பிள்ளைய தோல்லையும் மார்பிலையும் தூக்கி சுமந்து இந்த உலகத்தையே சுத்தி வரட்டாலும் அவன் தோல்ல வச்சு சுத்துவான் பாரு, அவன் அப்பன்டா. குடிக்கிறது கூலா இருந்தாலும் புள்ள வாயில ஊட்டி விட்டுட்டு குடிப்பாங்க பாரு, அது அப்பாடா. ஓ வாயில சாராயத்துல ஊத்துனா உங்க அப்ப? பத்தாம் கிளாஸ் படிக்கும் போது எத்தனை வயசுடா உனக்கு? பொம்பளை பிள்ளைய கட்டியிருக்கான் உனக்கு. ஒழுக்கத்தை கத்து கொடுக்க வேண்டிய வயசுல பொம்பளை பிள்ளைய கட்டியிருக்கான் அவன் உனக்கு அப்ப. டேய், அவனெல்லாம் அப்பன்னு சொல்லாதடா. சே, அவனை போய் அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அவன விடக்கூடாடா, அவனை விடக்கூடாடா. எனக்கு இந்த அம்மா பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு பயமா இருக்குடா. அவனை நான் விடக்கூடாது, நான் அவனை விட மாட்டேன், அவனை நான் விட மாட்டேன். விட்டவே கூடாது. அவனுக்கெல்லாம் நீ ஈவிரக்கம் பார்த்திருக்க பாரு, அது வேற ஒண்ணும் இல்ல, உன்னை பெத்த தாய் நல்லவா, அதான் உனக்கு இதயத்துல ஈவிரக்கம் இருந்திருக்கு. பெத்த தாய பைத்தியக்காரியாக்கி ரோட்ல அலைய விட்டுருக்கான். அவனை போய் அப்பன் அப்பன்னு சொல்லிட்டு கிடக்க. டேய், உங்க அப்பன் அவன் பியாண்டதுலயே அவன் கிடக்கணும்டா. அதை பார்த்து பார்த்து அவன் திங்கணும். தான் மலத்தை அவனே பார்த்து பார்த்து திங்கணும்டா. அப்படி ஏதாவது பண்ணணும்டா. கண்டிப்பா பண்ணணும்டா. அதை தாண்டா பண்ணணும். அவன் மலத்தை அவனே பார்க்கணும். அது பக்கத்துலயே அவன் சாப்பிடணும். அந்த அளவுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்டா. பொம்பளை பிள்ளை தொட்டான்ல விடக்கூடாடா. பொம்பளை பிள்ளை தொட்டவனை மட்டும் இந்த மண்ணுல விடவே கூடாது. அவன் விஷ கிருமிடா. சும்மாவா தேன்மொழி அவன் அந்த மாதிரி பண்ணியிருக்கா? எனக்கு என்னமோ தேன்மொழி விஷயத்துல அவன் என்னமோ ஆடி இருக்கான், இல்ல தேன்மொழி தொட்டிருக்கான், என்னமோ பண்ணியிருக்கான். அவன் இப்படி எவனையும் பண்ணி நான் பார்த்தது இல்ல. இப்பவும் சொல்றேன், இது வரைக்கும் உங்க அப்பனை வச்சுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான், பழி வாங்கிக்கிட்டே இருக்கான். என்னமோ பண்ணியிருக்கான் உங்க அப்பன். பெத்த தாயும் அடுத்த பொண்ணையும் தொட்டவனையும் சும்மா விடக்கூடாடா. பொண்ணை தொட்டவனை சும்மா விடவே கூடாதுடா. என் பொண்ணு இந்த மண்ணுல பிறக்கும் போதே இந்த மாதிரி ஈன பிறவில மண்ணுல இருக்கவே கூடாது. என் பொண்ணு பிறக்கும் போதே இந்த ஈன பிறவில இருக்கவே கூடாது. டேய், நீ சொன்ன மாதிரி அவன் மலத்திலே கிடக்கணும், மலத்தையே திங்கணும்டா. இதுதான் நான் என் பெத்தவனுக்கு செய்யற கடைசி நன்றி கடனே. என் அம்மா ஆத்மா சாந்தி அடையும், என்ன பெத்தவ ஆத்மா சாந்தி அடையும், என் அம்மா ஆத்மா சாந்தி அடையும். என் அம்மா, என் அம்மா, என் அம்மா, அம்மா, அம்மா. அழாதடா, அழாத. நல்ல சிவா, உன்னை விட மாட்டேன்டா, உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.